அன்பு உள்ளங்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் இப்போ நின்றுட்டு இருக்கிற இடம் வெள்ளூர் கண்டோன்மெண்ட் ரயில்வே ஸ்டேஷன். ஒரு காலத்தில் இந்த ரயில்வே ஸ்டேஷன் இருக்குதுன்னு நம்ம வெள்ளூர் மக்களுக்கே தெரியாது. ஏதோ விழுப்புரத்துக்கு ட்ரெயின் போவோம் வரும், அப்புறமா விழுப்புரத்துக்கு இந்த பக்கம் ட்ரெயின் போகாமே போயிடுச்சு. அதனால் இந்த ஸ்டேஷனை மறந்துட்டாங்க. ஆனால் இப்போது புது பொலிவோடு நீங்கள் பார்க்குறீங்களா, I love Vellore. ஏன்னா அவங்க அவங்க ஊருக்கு அவங்கவுங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். All people love their own places. அந்த மாதிரி வரலாற்று சிறப்பு மிகுந்த வண்ணமயமான வேலூர் மாநகரம் நாங்கள் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து ஏதோ இன்றைக்கு கொஞ்சம் பேர் சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த மாதிரி அந்த மாதிரி எங்களையெல்லாம் வளர்த்து ஆளாக்கியது இங்கே படித்தது வேலூரில் நாங்கள் வெங்கடேஸ்வரா ஸ்கூலில் தான், ஊரிஸ் காலேஜ் தான், காட்பாடி பிஎட் காலேஜ் தான். அதே மாதிரி நம்ம வெள்ளூர் திருவள்ளுவர் யூனிவர்சிட்டி தான் பிஹெச்டி நான் படித்தேன். ஆக இந்த வேலூர் எங் எங்கே போனாலும் நாங்கள் வேலூர் நைட் வந்துடுவோம் சார். எல்லோரும் எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், என் உறவினர்களுக்கு எல்லாருமே தெரியும். நான் வேலூர் விட்டு போகிறதே கிடையாது. போனாலும் எந்நேரம் வந்தாலும் எங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க என்ன சொல்லுவாங்க, வெளியூர் போனால் எங்கள் அலுவலர் கூட, மேல் அலுவலர் கூட, பா கவிஞருக்கு நைட்டு போய் வேலூரில் படுத்தணும்பா, வேலூர் விட்டு அவர் வரமாட்டார்ப்பா என்று தான் சொல்லுவாங்க. நான் அதே மாதிரி துறையில் வேலை செய்யும் போது நான் வேலூர் விட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி எங்கேயுமே போகிறதுக்கு விரும்பலை, ப்ரொமோஷனில் நாங்கள் போகல. அந்த அளவுக்கு நாங்கள் வேலூரை நேசிக்கிறோம். எல்லோரும் நீங்களும் வேலூரை நேசிப்பீங்க. அப்படி இந்த வெள்ளூர் கண்டோன்மெண்ட் ரயில்வே ஸ்டேஷன் இன்றைக்கு புது பொலிவோடு தெரிகிறது, பார்க்க அழகாக இருக்கிறது. இப்போ நிறைய ட்ரெயின் போகிறது, விழுப்புரம் இந்த பக்கம் திருப்பதி நிறைய கனெக்ஷன் ட்ரெயின்ஸ் இருக்குது. அதனால் மக்கள் இதை நல்லா பயன்படுத்திக்கலாம். இன்றைக்கி நவம்பர் பதினாலு பண்டிதர் நேரு அவர்களுடைய நூற்றி முப்பத்தி ஆறாவது பிறந்த நாள். அவருடைய பிறந்த நாளை குழந்தைகள் தினமாக இந்த தேசம் கொண்டாடுகிறது. எப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் முடிவு பண்ணாங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு நவம்பர் பதினாலு முதல் இந்தியாவிலே நவம்பர் பதினான்கை குழந்தைகள் தினமாக கொண்டாடுகிறோம். குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று, குற்றங்களை மன்னிக்கின்ற மனத்தால் ஒன்று என்று கவியரசு கண்ணதாசன் எழுதினார். ஆகவே குழந்தையும் தெய்வமும் ஒன்று, குழந்தைகளை நேசிக்க வேண்டும் என்கிற உயர்ந்த பண்பாடு நம்ம ரத்தத்திலே ஊறி போனது. குழந்தைகள் இல்லாத வீடு ஜன்னல் இல்லாத வீடு என்று சொல்வார்கள். அப்படி குழந்தை தெய்வத்துக்கு சமம். மழலை மொழி கேட்காத மனிதன் மனிதனே இல்லை என்பது வள்ளுவர் வாக்கு. ஆகவே குழந்தைகள் வளர்ந்தால்தான் எதிர்காலம் நன்றாக இருக்கும் என்பது எல்லோருக்கும் தெரியும். அது குடும்பத்திற்கும் தெரியும், வீட்டிற்கும் அதுதான், நாட்டிற்கும் அதுதான். அதான் பண்டிதர் நேரு சொன்னார். என்ன சொன்னார்? இந்த குழந்தைகள் தான் நாளைய இந்தியாவை வளர்க்கின்றவர்கள். அதனாலே நாம் வளர்ப்பதில்தான் நம் தேசத்தின் எதிர்காலம் இருக்கிறது. ஆகவே இந்த குழந்தைகளை வளர்க்க வேண்டும். அவர்களுக்கு மேன்மையான கல்வி, அவர்களுக்கு பண்பாட்டு உணர்வு, அவர்களுக்கு பாதுகாப்பு தருவதிலே நாம் மிக மிக முக்கிய கவனம் செலுத்த வேண்டும் என்று பண்டிதர் நேரு விரும்பினார். பண்டிதர் நேருவை குழந்தைகள் மாமா என்று ஆசையோ, எங்க மாமா என்று ஆசையோடு கூப்பிட்டார்கள். ஆகவே பண்டிதர் நேருவுடைய பிறந்த நாளுக்கும், ஏன்னா அந்த தேசத்தின் விடுதலைக்கு பிறகு தேசத்தின் முதல் பிரதமர் அவர்தான். உலகம் உறங்கிக் கொண்டிருக்கிறது, இந்தியா இன்றைக்கு இப்போது விழித்துக் கொள்கிறது என்று அவர் பேசிய பேச்சு உலக ரெக்கார்டு. அது மாதிரி நிறைய பண்டிதரை பற்றி சொல்லலாம். பண்டிதர் நேருவினுடைய அவருடைய உழைப்பிலே பாரத தேசம் பல்வேறு வெற்றிகளை கண்டது. அவரது அருமை மகள் அன்னை இந்திரா அந்த தேசத்திற்கு அருந்தொண்டாற்றியவர். அப்படி பண்டிதர் நேருவை நினைவு கூறுவோம். குழந்தைகள் தின வாழ்த்துக்களை உலகத்திலே இருக்கின்ற மக்களுக்கு, உலக குழந்தைகள் தினம் வேறு என்றாலும் நமது தேசம் முழுக்க குழந்தைகள் தினம் இன்றைக்கு. ஆக அனைத்து குழந்தைகளுக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.